நண்பர்களை கவனிச்சலா இல்ல இந்த சீனை கவனிச்சலான்னு கேக்குறேன். எப்பா ராணவும் சௌந்தர்யாவும் வெளியே இருந்த நண்பர்களாம்ப்பா. வெளியே ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் தெரியுமா? ரெண்டு பேரும் போன்ல எல்லாம் பேசியிருக்காங்களாம். அப்புறம் ஏன்டா வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் தெரியாத மாதிரி எனிமி மாதிரி மோதிட்டு இருக்கீங்க? அப்ப இந்த வீட்டுக்குள்ள நீங்க பண்றது எல்லாமே கண்டென்ட் ஆடா? ஏட்டா இவ்வளவு கேவலமோட கண்டென்ட் பண்ணுவீங்க? அது எப்படா நீங்களே ஒரு கண்டென்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நீங்களே மாட்டிக்கிறீங்க? முக்கியமா ராணோ ஐயா, நீ என்ன ஒரு நடிப்பை போட்டியா சாமி. ராணோ சௌந்தர்யா ரெண்டு பேரும் ஏதோ பெரிய பரம எதிரி மாதிரி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டீங்க. அடனா பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே பிஆர் டீமை செட் பண்ணிருப்பே போலயப்பா. என்னப்பா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல நண்பர்களே. என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம தீபக், முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின், அப்புறம் நம்ம சௌந்தர்யா, ராணோ இவங்க எல்லாம் உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ரயான் கூட, ரயான் இவங்க எல்லாம் உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ராணுவ தெரியாம வார்த்தையை விட்டான்னு நினைக்கிறேன். ராணுவோ சௌந்தர்யாவோ யாரோ ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் வார்த்தையை விட்டாங்க. வெளியே இருந்து எனக்கு இவ்வளவு தெரியும் அப்படின்னு மாதிரி வார்த்தையை விட்டோன்னு, வெளியே இருந்தே தெரியுமா, இதடா புதுசா இருக்கு, உண்மையா வெளியே இருந்து தெரியுமா அப்படின்னு சௌந்தர்யா எங்க இருந்து முழிக்கிறாங்க. ஆஹா இவன் மாட்டி விட்டானே, இப்ப இது எப்படி என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு, ஆமா இவனை வந்து நான் பார்த்திருக்கேன், இவன் வந்து ஒரு மாடல் எனக்கு தெரியும், இவன் இந்த வீட்டுக்குள்ள வரும்போதே நான் கண்டுபிடிச்சேன் ஒரு மாடல் அப்படின்னு எனக்கு அப்பவே தெரிஞ்சிட்டு, அவனுக்கு என்ன உடனே தெரிஞ்சிச்சு. ஆனா அவன் தான் அவனா அப்படிங்கறத நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வரைக்கும் நான் ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்றாங்க. அது எப்படி சௌந்தர்யா, எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு தப்பு நடந்துட்டு அந்த தப்பை மறைக்கிறதுக்கு நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ராசஸ் தூக்கி அங்க போட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு சுத்தமா புரியலங்க. இல்ல இன்னுமா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் வீட்டுக்குள்ள வந்து ஐம்பது நாட்கள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்ப்பா, இன்னுமா ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. இல்ல ராண சைட்ல இருந்து சிரிக்கிறான், ஆஹா நம்ம வேற மாட்டி விட்டோமே, இது எப்படி தப்பிக்கேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ராணவ சிரிச்சிட்டு இருக்கான். இல்ல முத்துக்குமரன் ஒண்ணு கேக்குறான், ஏண்டா இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்திருக்கீங்க, இவ்வளவு நாள் நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கலடா, எங்ககிட்ட எதுவுமே சொல்லிடா, எனக்கு புரியலடா அப்படின்னா அங்க இருந்து சௌந்தர்யா இல்ல எனக்கு அவ்வளவுலாம் உனக்கு தெரியாது, ஒரு தடவை பார்த்திருக்கேன் அவ்வளவுதான், எனக்கு பெருசா எதுவுமே தெரியாது. உடனே சைட்ல இருந்து ராணவ வந்து ஆமா பார்த்திருக்கோம், போன் ஒரு தடவை பேசியிருக்கோம், வேற ஒண்ணும் இல்லைன்னா போன் பேசிருக்கியா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் முடிச்சுக்கிட்டான். என்னடா சொல்றீங்க, வேணா ஒரு தடவை தெரியுங்க, ஒரு தடவை பார்த்தேங்க, அப்புறம் ஒரு தடவை போன் பேசிருக்கேங்கிறீங்க, எனக்கு புரியலடா, என்னடா சொல்ல வரீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வெளியே இருந்து தெரியுமா? ஓகே நண்பர்களே, ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரையும் தெரியுமா, ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டு தெரியாத மாதிரி ஆக்டிங்க போட்டுட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலா ரொம்ப கேவலமான ஆக்டிங் எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. இப்போ தான் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தோணுது, இந்த சாட்டர்டே சண்டேல நமக்கு இன்னொரு சீன் வெளியே எக்ஸ்போஸ் ஆச்சு, ராணுக்கான சீன் கவனிச்சிருப்பீங்க. ராணோ வந்து சத்யாக்கான பேண்ட்டை கிழிச்சிருப்பான். அப்ப சத்யா அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா சண்டை போட்டிருப்பான், என்னோட எக்ஸ்பென்சிவான பேண்ட் எக்ஸ்பென்சிவான ஷூஸ் எல்லாம் நீங்க தொடக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வாங்கியிருக்கேன்னு சொன்னான்ல. அதை ஆக்சுவலா ராணோ வந்து சத்யா கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சிருக்கான். சத்யா கிட்ட சொல்லியிருக்கான், நான் வந்து ஒன்னு பண்ணுவேன் மச்சான், அதை நீ எதுவும் கண்டுக்காத சரியா மச்சான், நான் பண்ணுவேன், நீ ரெடியா இருந்துக்கோ மச்சான், உன்னை ட்ரிகர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே தான் பண்ணியிருக்கான். ஸோ அட்டென்ஷன் சீக்கிரம் எவ்வளவு வேலையை பார்த்திருக்கான் பாருங்க. சொல்லிட்டே பண்ணிட்டு அந்த பேண்ட்டை கிழிக்கிறதுக்கு உதவுனது யாராம் தெரியுமா? பக்கத்திலே உட்கார்ந்து இருந்தா சத்யா தானா. ஏப்பா சத்யா, உன் பேண்ட்டை நீயே கிழிக்கிறதுக்கு உதவுனியாப்பா? இதை முத்துக்குமார் தான் நேற்று நைட்டு போட்டு உடைக்கிறான். சார் நான் வந்து யோசிச்சேன் சார், இது வந்து ஏதோ இவன் அட்டென்ஷன் காண்டி நிறைய விஷயங்கள் சொல்லி வச்ச பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. முக்கியமா அந்த சத்யா மேட்டர்ல சத்யா கிட்ட சொல்லிட்டே வந்து பண்றான் சார். சத்யா கிட்ட சொல்லிட்டே வந்து தலையில வந்து மாய்ஸ்சரைசர் போடுறது, பேண்ட்டை கிழிக்கிறது, அந்த பேண்ட்டை கிழிக்கிறதுக்கு சத்யாவே உதவுறாரு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு, இவர் அட்டென்ஷன் காண்டி நிறைய விஷயங்களை வாலண்டியரா தேடி தேடி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஓப்பனா தெரிஞ்சு சார்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் உடைச்சிருப்பான். அதே முத்துக்குமரன் தான் இவங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்தே தெரிஞ்சுதான் உள்ள வந்திருக்காங்கிறதே உடைக்கிறான் போட்டு. ஓகேவா? இல்ல சைட்ல இருந்து ரயான் சொல்றான், போன் பேசிருக்கீங்களா, என்னடா சொல்றீங்க, உண்மையா போன் பேசுறீங்களான்னு சொல்லிட்டு அவன் ஷாக் ஆகி போய் பாக்குறான். சைடுல முத்துக்குமரன் ஷாக், அப்படியே சைடுல முத்துக்குமரன் ஷாக். சொல்ல போனா ராணு ராக்குடு, சைடுல இருந்த முத்துக்குமரன் ஷாக்குடு. அவன் ஷாக் ஆகி பாக்குறான், ஏய் என்னடா சொல்றீங்க, வீட்டுக்குள்ள ஏதோ தெரியாத மாதிரியே எவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தீங்க, அப்ப வெளியே தெரிஞ்சுதான் உள்ள வந்திருக்கீங்க, எனக்கு புரியலடா அப்படின்னா சைடுல தீபக் என்ன நல்ல ஒரு பாட்டு பாடிட்டு இருக்காப்ல, நச்சுன்னு ஒரு பாட்டை விட்டுட்டு இருக்காப்ல. ஐயோ ஆத்தா முறைச்சி பார்த்தா ஐயோ ஆத்தா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை பார்த்து நம்ம தீபக் என்ன பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஏன்னா சௌந்தர்யா வந்து கொஞ்சம் காண்டாயிட்டாங்க. அதே ராணோ போட்டு கொடுத்துட்டானா எல்லா விஷயங்களும் போட்டு கொடுத்துட்டான், போன்ல பேசுனது, வெளியே பேசுனது, எல்லா விஷயங்களும் போட்டு கொடுத்தோன்னே சைட்ல இருந்து சௌந்தர்யாக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம சௌந்தர்யா ராணுவ பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ராணுவ ரொம்ப ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கான். இதுல இன்னொரு விஷயத்தை ரொம்ப அழகா கெஸ் பண்ணிட்டாங்க, என்ன தெரியுமா? அப்ப ரெண்டு பேருமே பக்காவா ஒரு பிஆர் டீம் செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அதனாலதான் சௌந்தர்யா எதுவுமே பண்ணலனா கூட வீட்டுல சர்வே ஆகுறாங்க. அதே மாதிரிதான் ராணுவம் வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணலனா கூட பயங்கரமா இப்ப ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்கான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்ம வெளியே அனுப்புறது மிகப்பெரிய கஷ்டம்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு, அப்ப ரெண்டு பேரும் சொல்லி வச்சுதான் பிஆர் டீம்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு போட்டு ஓட உடனே உடைச்சிட்டு இருக்காங்க. இங்க ராணுவம் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கான், சௌந்தர்யாவும் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்காங்க. அங்க தீபக் அண்ணன் போட்டு பாட்டு படிக்க படிக்க இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க. இல்ல முத்துக்குமாரன் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டான், இல்ல எனக்கு ஒண்ணு புரியவே இல்ல, உள்ள வந்தோடனே உங்களுக்கு தெரிஞ்சிட்டுன்னு சொல்றீங்க, அவன் மாடல்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கும் அவனை தெரிஞ்சுட்டு சொல்றீங்க, ஆனா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஒரு நாள் கூட தனியா போய் எதுவுமே பேசுனது இல்ல. நான் கவனிச்சது இந்த வீட்டுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் தனியா போய் பேசுனது இல்ல, அப்போ எதை பேஸ் பண்ணி ஆக்சுவலா நீங்க உள்ள வந்திருக்கீங்க, அப்ப வெளியே இருந்து ஏதாவது பிளான் போட்டீங்களா அப்படின்னு சைட்ல இருந்து ரயான் சொல்றான், வெளியே எல்லாம் பேசியிருப்பாங்க அப்படின்னு. சைட்ல இருந்த சௌந்தர்யாவும் ராணுவும் ஷாக்குடு. அவ்வளவுதான், என்னடா நம்ம விஷயங்களை புட்டு புட்டு வைக்கிறான்னு சொல்லிட்டு ஏன் இங்க சௌந்தர்யாவும் பிஆர்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்கன்னா, நேத்து ராணுவ வச்சு நம்ம தீபக் முத்துக்குமரன் ஜாக்லின் மஞ்சரி எல்லாம் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது பேச்சுவாக்குல நம்ம ஜாக்லின் கேட்டிருப்பாங்க, டே இவ்வளவு நாட்கள் இருப்பியா, அவ்வளவு காசாடா செலவு பண்ணிருக்க, அப்ப ஃபைனல் வரைக்கும் வந்துருவாடான்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டு போக்குல ஜாக்லின் கேட்கும் போது இவன் சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்பான். சிரிச்சுக்கிட்டே டீம் செட் பண்ணதை அப்படி சிரிச்ச மணிக்கு அங்க சொல்லி இருந்திருப்பான். அதை வச்சுட்டு நாங்க எல்லாருமே ரைட்டு அவ்வளவோட காசு செலவு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டவனை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி கலாச்சிட்டு இருந்திருப்பாங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே வெளியே பேசி வச்சுட்டு தான் உள்ள வந்திருக்காங்கன்னா அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டென்ட் தான் பண்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே பிஆர் டீம் காசு கொடுத்து தான் வந்திருக்காங்க அப்படிங்கறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. எப்பா அந்த ஏஞ்சல் விசஸ் டீமன் டாஸ்க்லாம் அவன் வெளியே தெரியணும்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட அந்த பேண்ட்டை கிழிச்சதை அவன் சொல்லி வச்சு பண்ணிருக்கான்னா இவ்வளவு நாட்கள் சௌந்தர்யாவை மட்டும் சும்மா சும்மா டார்கெட் பண்றான். அதே மாதிரி சௌந்தர்யாவும் சும்மா சும்மா ராணவை தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே உண்மையா சொல்லி வச்சுட்டு தான் வந்திருக்காங்களோ எனக்கு தோணுது. ஏதோ பேசி வச்சிருக்காங்க ப்ரோ. இல்லன்னா இல்ல நல்லா யோசிச்சு பாருங்க, ராணு அந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து சௌந்தர்யா மட்டும் தான் மோதிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி சௌந்தர்யா கிட்ட ராணா இப்போ வரைக்கும் மோதிக்கிட்டே இருக்கான். அப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேருமே அட்டென்ஷன் காண்டி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மோதிக்கிறாங்க, ரெண்டு பேருமே அதுல ஒரு கண்டென்ட் தேடிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ பக்காவா நம்மளை ஏமாத்துறாங்க ப்ரோ. நம்ம கூட இந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல சத்யாக்கு சப்போர்ட்டா பேசணும். டேய் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சு ஒவ்வொரு பேண்ட் சட்டன் வாங்கிட்டு தான் ஈஸியா கிழிக்கிறீங்களாடா, பாவண்டா அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு சத்யாக்கு ஆதரவா பேசணும். இப்பதான் தெரியுது சத்யா கிட்ட பேசி வச்சு பண்ணிருக்கானே. இப்போ வரத்துக்கு சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ணி ராணுவ போட்டு திட்டுறான். ஏன் ராணுவ சும்மா சும்மா சௌந்தர்யா நோன்றான்னு சொல்லிட்டு. ஆனா இப்பதான் தெரியுது ரெண்டு பேருமே சொல்லி வச்சு பண்ண மாதிரி வேணும்னு சொல்லி கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் ஃபேக் தான். அப்படியே வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் ஃபேக் தான். ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணவங்க வரல கண்டமேனிக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல தீபக் ஒரு பாட்டு போடுறாங்க, நலம் தானா நலம் தானா வெளியே பிஆர் டீம் நலம் தானா அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிட்டு இருக்காப்ல. இதுக்கும் சைட்ல இருந்து ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களே தவிர அண்ணா அப்படிலாம் எல்லா தேவையெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திக்கல. ஒருவேளை நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க அந்த தப்பு பண்ணல, ஏன்னா அந்த பிஆர் டீம் அப்படிங்கிற மேட்டர் வந்து வெளியே கண்டிப்பா உங்களுக்கான ஓட்டுகளை டவுன் பண்ணும், கண்டிப்பா டவுன் பண்ணும். மக்கள்கிட்ட ஒரு நெகட்டிவ் வரும், ஏன்னா இப்படி காசு செலவு பண்ணிட்டு வெளியே போய் ஓட்டுகள் வாங்குறீங்களா, வெக்கமா இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கண்டிப்பா ஒரு வெறுப்புகளை தெரிவிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி உங்க மேல தப்பான ஒரு கருத்தை வச்சா நீங்க கண்டிப்பா அந்த இடத்துல சண்டை போட்டு கத்தி எந்திரிச்சு போயிருவீங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல உட்காந்து ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. சோ இப்ப புரியுதா? இப்ப புரியுதா? ரொம்ப பக்காவா வெளியே டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு எதுவுமே பண்ணலன்னா கூட சின்ன சின்னதா சண்டைகளை மட்டுமே போட்டு அதை வச்சு ஹைலைட் பண்ணி பயங்கரமா ஓட்டுகளை வாங்கி தப்பிச்சிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னதான் திருப்பியே சொல்றேன், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் டைட்டில் யாருக்கு அப்படிங்கிறது நம்ம சண்டை போட போறது இல்ல, வெளியே இருக்க டீம்ஸ் தான் சண்டை போட போறாங்க. மாத்தி மாத்தி என் ஆளுக்கு தான் போனோம், என் ஆளுக்கு தான் போனோம், நான் தான் இவ்வளவு செலவு பண்ணிருக்கேன், நாங்க இவ்வளவு ஓட்டுகளை போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டு அவங்களுக்கான ஆட்டு அவங்களுக்கான ஆட்களுக்கு வந்து இந்த டைட்டில் வாங்கி கொடுக்க போராட போறாங்க அப்படிங்கறத உண்மை. சோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சைட்ல பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஒரே சிரிப்பு. ஜாக்லின் பொறுமை, அது வீட்டுக்குள்ள அவங்களுக்கான பியர் எக்ஸ்போஸ் ஆயிட்டு உங்களுக்கான பியர் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆகி போயிட்டு இருக்குது. கைத்தட்டெல்லாம் வருதாமப்பா. சரி சரி பண்ணுங்க பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சொல்ல போனா அதாவது ஜாக்லின் மட்டும் குத்த சொல்லி என்னங்க பண்ண, வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் வச்சிருக்கான், நல்லா பிளே பண்ணி ஓட்டுகள் யாருக்கு வரலையோ அவங்க தான் உண்மையா பிஆர் வைக்கல. தீபக் அண்ணனுக்குலாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு பேஜ் எதுவுமே இல்லை. அந்த மனுஷன் பாவம் வெளியே இருக்க மனுஷங்களை மட்டும் நம்பி உள்ள வந்திருக்காப்புல. ஆனா வெளியே இருக்க மனுஷங்க ஓட்டு தான் பத்தலையே, டீம் ஓட்டுகள் தான் போராடும் போல அந்த வீட்டுக்குள்ள மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. சைட்ல கடைசியா மஞ்சரி ஒரு வார்த்தை சொல்றாங்க, டேய் எனக்கு என்னமோ ராணோ வந்து பெருசா பேசியிருக்க மாட்டான், ஆனா வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி சௌந்தர்யா யார்கிட்ட பேசிட்டு வந்தானோ அங்க வந்து ராணோ பேசிட்டு உள்ள வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இதான் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எதை மீன் பண்றாங்கன்னா, சௌந்தர்யா யார்கிட்ட காசுலாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆட்கள் செட் பண்ணிட்டு வந்தாங்களோ அதே ஆள்கிட்ட நம்ம ராணவர்களும் காசு கொடுத்து செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்க. மொத்தத்துல இவனை டீம் வச்சிருக்காங்களா வைக்கலையா, என்ன பண்றானோ ஏது பண்றானோ தெரியுமா தெரியாதா எதுவுமே நமக்கு கன்ஃபார்மா தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, நம்மளை ஃபுல்லா ஏமாத்துறாங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. ஸோ இதை பத்தி நீங்க சொல்லுங்க, இந்த வீட்டுக்குள்ள உண்மையாவே பிஆர் டீம் இல்லாம ஒரு நபர் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னா யாருன்னு சொல்லி சொல்லுவீங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நாளை காலை சந்திக்கலாமா?